தானே அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு நீ படிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சாரு.
Welcome to CricTime two point O. இந்த வீடியோவில் bcci சொன்ன என்னதுன்னா, India versus Zimbabwe T twenty சீரீஸ்ல கேப்டன் ஹார்திக் பாண்டியா இருப்பாரு and next V V S Laxman head கோச்சா இருப்பாரு. அதனால கம்பீர் வந்து அடுத்த சீரீஸுக்கு தான் கோச்சா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கம்பீர் இதுக்கு ஓகே சொல்லல. இந்தியா வர்சஸ் ஜிம்பாப்வே சீரீஸோட ஸ்குவாட் ரிலீஸ் ஆனோடனே நம்ம சேனல்ல வீடியோ வரும், மறக்காம சப்போஸ் சேர்ந்தே இருங்க. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட், யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய வாய்ப்பு கொடுக்க போறாங்களாம். மெயின்லி ரியான் பராக், அபிஷேக் சர்மா, நிதிஷ்குமார் ரெட்டி அண்ட் யஸ்தேவ் ஹர்ஷித் ராணா இவங்களுக்கெல்லாம் முதல் சீரீஸ்க்கான அழைப்பு விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் என்னன்னா, கம்பீர் வந்து India versus Sri Lanka T twenty O D I சீரீஸ்க்கு கோச்சா ஹெட் கோச்சா வர போறாரு, அப்பாயிண்ட் ஆக போறாருன்னு. ஸோ அந்த சீரீஸ்ல வந்து ஈஸியா இந்தியா எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம் சொல்றது ஏன்னா, அந்த சீரீஸ்ல ஏன்னா அந்த பிளேயர்ஸ் எல்லாம் அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்காங்க, ஒரு டீமா இல்ல, சில பொலிட்டிஷியன் பவர்லாம் இன்க்ளூட் ஆகுது. ஸோ பிரச்சனை நிறைய அந்த டீம்ல இருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ்க்குலாம் டீம்ல வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிருக்காருங்க. ஸோ கம்பீர் தான் அதுல head coach, V V S Laxman அல்ல. அதனால இந்தியா ஸ்ரீலங்கா ஸ்குவாடை ரிலீஸ் பண்ண நம்ம சேனல்ல வீடியோ வந்துடும். அதோட சேனலோட இணைஞ்சிருங்க, சப்போர்ட்.